மூணார் மவுண்ட் கார்மல் தேவாலய பேராலயமாக அறிவிக்கப்பட உள்ளதைத் தொடர்ந்து விளம்பர ஊர்வலம் நடைபெற்றது. பழைய மூணாரிலிருந்து துவங்கிய ஊர்வலத்தில் ஏராளமான விசுவாசிகள் பங்கெடுத்தனர். பேராலயமாக அறிவிக்கப்படும் மூணார் மவுண்ட் கார்மல் தேவாலயத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சடங்குகளின் பாகமாக நடத்தப்படும் விளம்பர ஊர்வலம் மூணாரில் விசுவாசிகளுக்கு ஆவேசத்தை ஏற்படுத்தியது. வரும் மே 25ஆம் தேதி மதியம் மூணார் மவுண்ட் கார்மல் தேவாலயத்தில் வைத்து பிரார்த்தனைகள் நடைபெறும். இதன் பாகமாக விளம்பர ஊர்வலம் நடத்தப்பட்டது. பழைய மூணார் KDHP மைதானத்தில் இருந்து தொடங்கிய ஊர்வலம் மூணார் தேவாலயத்தில் நிறைவு பெற்றது. 125வது வருடாந்திர கொண்டாட்டங்களின் பாகமாக ஏற்றப்பட்ட ஜூபிலி தீபம் விளையாட்டு வீரரான PA Varghese ஏற்று வாங்கினார். மேளதாளங்களுடனும் பல்வேறு சங்கங்களின் குடும்ப குழுக்களின் தலைமையில் தயார் செய்யப்பட்ட பிளக்கார்டுகளும் வைக்கப்பட்டிருந்தது. ஊர்வலத்தில் கொண்டுவரப்பட்ட தீபம் மூணார் தேவாலயம் கட்டிய மிஷனரி பாதிரியாரான ஃபாதர் அல்போன்ஸின் கல்லறையில் வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலியில் பசிலிக்கா ரெக்டர் ஃபாதர் மைக்கேல் வளைஞ்சியில் முன்னிலை வைத்தார். மூணாரில் பிறந்து வளர்ந்து உயர்ந்த பதவிகளுக்கு சென்றவர்களை கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. பாரிஷ் கவுன்சில் செயலாளர் Nikesh Isaac, father Anas Paul, PR Jain, TN Chandran போன்றவர்கள் தலைமை வகித்தனர். News bureau, Munnar.